கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு குடும்பத்தார் மற்றும் தேவ ஊழியர்கள் அனைவருக்கும் காலை நேர வேத தியானத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒருமித்து தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். யோபு எட்டு ஏழு. உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையில யோபுவினுடைய சிநேகிதன் யோபுவை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை. அதற்கு முந்தின அதிகாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா யோபு ஒரு மிகப்பெரிய ஒரு புலம்பலை எழுதுறாரு. தேவனை குறித்துதான ஒரு புலம்பல். அந்த புலம்பலை முடிச்ச பிறகு இந்த அதிகாரத்துல, எட்டாவது அதிகாரத்துல அவருடைய நண்பர் சொல்லுகிற காரியத்துல இந்த ஏழாவது வசனம் மிக முக்கியமான ஒரு வசனம். ஏனென்றால் துவக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும்னு அவர் சொன்ன அதே வார்த்தை இந்த யோபினுடைய வாழ்க்கையில கடைசி நாட்கள்ல நிறைவேறத பாக்குறோம். யோபு என்ற ஒரு ஒரு நல்ல ஒரு பக்தன், அவனுக்கு சாத்தான் என்கின்ற ஒருவன் அவனுடைய குடும்பத்துக்குள்ள இறங்கி தேவனுக்கும் அவனை குறிச்சி சில காரியங்களை சொல்லி, அந்த காலம் எப்படிப்பட்ட ஒரு காலம்னா கிறிஸ்து இல்லாத ஒரு காலம். ஆகையினால சாத்தான்ற ஒரு கேரக்டர் அங்க இல்லைன்னா யோபுக்கு பிரச்சனையே கிடையாது. சாத்தான் என்கின்றவன் அங்க உள்ள வந்ததுனால யோபுக்கு வந்த பிரச்சனைகள் சொல்லி மாளாது. பிள்ளைகளை இழக்கிறான், ஆஸ்தியை இழக்கிறான், சரீரத்துல வியாதி, மரியாதை எல்லாவற்றையும் இழந்து ஒன்றும் இல்லாமல் அவனுடைய வாழ்க்கை இருக்கிறத நம்ம அறிந்த ஒரு உண்மை. ஆனா இப்படிப்பட்டவனுக்கு வரக்கூடிய வசனம் பாருங்க, துவக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும். ஒருவேளை இந்த காலை வேளையில யோபுக்கு வந்த பிரச்சனை நமக்கு கிடையாது. ஆனாலும் நம்முடைய பிரச்சனை தானே நமக்கு பெரிய பிரச்சனை. யோபு பிரச்சனை யோபுவோட போச்சு, நம்ம பிரச்சனை தானே பெரிய பிரச்சனை, அப்படிதான் நம்ம பார்ப்போம். அப்படி இந்த நாள்ல நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்குது, நம்முடைய ஓட்டங்கள் எப்படி இருக்குது, நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, நம்முடைய எதிர்நோக்கு நம்பிக்கை எப்படி இருக்குது, இதை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு விதத்துல போயிட்டு இருக்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அதுல சில புலம்புகிறவர்களும் உண்டு. என்ன பண்றதுன்னே தெரியலங்க, ஏதோ போயிட்டு இருக்கு வண்டி, ஏதோ நடத்திட்டு இருக்கிறோம், ஏதோ பண்ணிட்டு இருக்கிறோம், ஏதோ போகுது, இப்படி சலிப்போடு பேசுகிறவர்கள் அநேகர். இந்த விடியல்ல ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்வோம்.
துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். இந்த காலை வேளையில இந்த வேத வசனத்தின் அடிப்படையில கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவார். காரணம், நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல நம்மை நாமே தாழ்த்தி அர்ப்பணிக்கும் பொழுது நாம் எந்த நிலையில் துவங்கி இருக்கிறோம், நம்முடைய ஓட்டம் எப்படி இருக்குதுன்றது முக்கியம் கிடையாது. இந்த ஓட்டத்தை ஜெயமாய் மாற்றக்கூடிய, இந்த நாளை ஜெயமாய் மாற்றக்கூடிய, நம்முடைய காரியங்களை ஜெயமாய் மாற்றக்கூடிய, சம்பூர்ணமாய் மாற்றக்கூடிய ஒரு பூரண சம்பூர்ணமான ஒரு தெய்வ மனுஷன் நம் ஆண்டவராகிய இயேசு என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகினால் எனக்கு அருமையானவர்களே, நம்ம எந்த நிலையில இப்போ இருக்கிறோன்றது முக்கியம் கிடையாது. இனி எப்படிப்பட்டவங்களா நம்ம மாற போறோன்றது தான் முக்கியம். அதனால அந்த இலக்கை நாம் எதிர்நோக்கி இந்த காலை வேளையில இறைவனுக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சம்பூர்ணத்தை கட்டளையிட்டு அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு நம்மை உயர்த்துவார்.